ஓகே, ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். புரட்சித் தலைவர் பக்தர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது Chennai Tamil trending, Chennai கெத் சேனல்கள் சார்பாக புரட்சித் தலைவரின் 108வது பிறந்த நாள் விழா துவக்கம். தாய் வாழ்த்து பாடப்படும். அனைவரும் தயவு செய்து எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம், நன்றி. திறனாய்வு சங்க தலைவர் திரு எங்கள் அண்ணன் ரங்கராயல் அவர்களை உரையாற்றும்படி கேட்டு.
புரட்சித் தலைவரின் இரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புரட்சித் தலைவரின் 108வது பிறந்தநாள் விழா Chennai Tamil Trending மற்றும் சென்னை கெத்து சேனல் விருது வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா இங்கே துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று Chennai Tamil trending, Chennai கெத்து சேனல் சார்பாக வரவேற்கிறேன். மற்றும் இந்த சேனல் ஆரம்பித்து பல ஆண்டுகளாக போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் அதை கவனித்திருப்பீர்கள். நம்ம ராஜு இந்த சின்ன வயசில் தலைவருடைய ரசிகராக இருப்பது உண்மையிலே நமக்கெல்லாம் அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் தலைவர் ப்ரோக்ராம் எங்கே நடந்தாலும் அதை தன்னுடைய சேனலில் எடுத்து போகிறதில் அவர் ஒரு நாளும் தயங்கினதே கிடையாது. அதை தொடர்ந்து அதை மாதிரி பண்ணிக்கிட்டு வராரு. அதற்கு நாம் எல்லாம் ஆதரவு தர வேண்டும். முதல் நிகழ்ச்சியாக அவர் ஏற்கனவே நடத்தியிருக்கிறார். இது இரண்டாவது நிகழ்ச்சி. நம்மை போன்றவர்கள் அவருக்கு ஆதரவு தொடர்ந்து தர வேண்டும். இன்று இந்த நிகழ்ச்சி காலையில் 9 மணிக்கு துவங்குவதாக இருந்தது. பக்தர்கள் வருகை குறைவாக இருப்பதால் கொஞ்சம் காலதாமதமாக இருக்கிறது. ஆகவே பக்தர்கள் அனைவருக்கும் இங்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது மற்றும் தேநீர் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சிறப்பு விருந்தினர்கள் நிறைய ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் வர இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் அமைதி காத்து அதை அனைவரும் கண்டுகளித்து ரசிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
CTT நிறுவனர் திரு ராஜு அவர்கள் உரையாற்றுவார்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம Chennai Tamil Trending சேனலை இந்த அளவுக்கு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கீங்க தலைவருடைய பாசத்தினால. அதனால் வந்து நான் எந்த ஸ்டேஜும் ஏற மாட்டேன், பேச மாட்டேன். ஏன்னா இதுக்கு வந்து எனக்கு பிடிக்காத விஷயம். நம்ம சேனலில் வந்து நீங்கள் வந்திருக்கீங்களே, உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணுன்ட்டு நான் பேசுகிறேன். திரைப்பட திறனாய்வு சங்க ரங்கராயல் அண்ணனுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் பெங்களூரு, மதுரை, காஞ்சிபுரம், ஈரோடு அங்கேருந்தெல்லாம் நிறைய பக்தர்கள் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் நீங்கள் இருந்து சந்தோஷமாக புரட்சி தலைவர் நிகழ்ச்சியை கண்டுகளிச்சிட்டு போகணுன்னு என்னுடைய ஆசை. இப்போது புரட்சி தலைவர் திரையிடப்படம் இருந்து பொறுமையாக காத்து பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுக்கு முன்னாடி நம்ம CTT சேனலை பற்றி எப்படி வளர்ச்சி என்னங்கிறத யாராவது பேசுறதுன்னா நேயர்கள் வந்து ஸ்டேஜில் பேசலாம். ஒரு 2 நிமிஷம். யார் வர்றீங்க? திவாகர் சார் வர்றீங்களா? எங்களுக்காக வந்திருக்கார், நம்ம சேனல் பற்றி பேசுவார். தலைவரோட விசுவாச.
சார், அதாவது நம்ம Chennai trending Tamil YouTube channel நம்ம ராஜு சார் நடத்துகிறாரு. ஆக்சுவலாக நான் எப்படி mgr ரசிகர் ஆனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து தீவிர mgr ரசிகருங்க. அப்போ அடிமை பெண் நிறைய படமாக போட்டு பார்ப்பார். அவர் கூட சேர்ந்து சேர்ந்து நாங்கள் அந்த படங்கள்லாம் பார்ப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு mgr மேலே ஒரு ஈர்ப்பு, அது ஒரு பக்கம் இருக்குது. பேசிக்காகவே mgr வந்து ரொம்ப பிடிங்கன்னு வைங்களேன். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக விஜய் சார் பார்த்துருக்கேன். எந்த இதுலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே mgr சாரோட பாணி அப்படியே ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. நிறைய பேர் mgr ஆகணும்னு நினைக்கிறாங்க, பட் mgr மாதிரி யாரும் ஆக முடியாது. நம்ம இந்த Chennai Trending தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒன்று விஷயம் சொல்கிறேன் சார். எலும்பு, நரம்பு, சதை எல்லாத்துலேயும் mgr மேலே ஒரு பற்று, ஒரு வெறி ஊறி போன ஒரு நபர்னால தான் இந்த மாதிரி மறைந்த mgr மேலே இன்னும் அன்பாக இருக்க ஒரு நபரால் தான் இது பண்ண முடியும். அதை நம்ம CTT Chennai trending Tamil YouTube channel நடத்துகிற நம்ம ராஜு சார் வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாரு. இன்னமும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க mgr ஆகணும்னு. கண்டிப்பாக தலைவர் மாதிரி யாரும் ஆக முடியாது சார். நான் வந்து ஒரு பேசிக்காக பிசியோதெரப்பி மருத்துவர், நான் வந்து ஒரு டாக்டர். என்னோட பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்ப ஒரு பேஷண்ட்டுக்கு 1 மணி நேரம் ஆகும். அப்போ நிறைய நோயாளிகளை நம்ம சிகிச்சை அளிக்கிறப்ப அவங்க அப்படி பேசுகிறப்ப நம்ம தலைவரை பற்றி சொல்கிறப்பெல்லாம் புல்லரிக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே கழுத்தில் போட்டிருக்க சால்வியை கூட எடுத்து கொடுத்துருவாராம். இந்தா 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 கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாராங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி. அது நம்ம தலைவர் மாதிரி யாரும் வர முடியாது. இன்னொன்று சொன்னாங்க, பிச்சை எடுத்த நபரை கூட மினிஸ்டர் ஆக்குனாரு, அவர் செய்யாத உதவி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மதுரை ஜிஹெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கக்கன் வந்து படுத்த படிக்கா படுத்திருப்பார் வேலை. அவர் வந்து எக்ஸ் மினிஸ்டர். அதை பார்த்த உடனே mgr வந்து பார்த்தீங்கன்னா மனம் இறங்கி இந்த மாதிரி ஒவ்வொரு நோயாளிகளும் நம்ம தலைவரை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அப்பேற்பட்ட தலைவரை mgr வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜு சார் விடாமல் யூடியூப் சேனல் மூலியமாக அந்த mgr சம்மந்தப்பட்ட பதிவுகளை பதிவிடுறது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா mgr இறந்ததுக்கப்புறமும் உயிரோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் இந்த மாதிரி நிறைய சப்போர்ட்டர்ஸ். இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. முந்தா நேற்று கூட நான் ட்ரீட்மெண்ட் பண்ண ஒரு பேஷண்ட் சொன்னாங்க, mgr சார் வந்து அவ்வளோ ஹெல்பிங் டெண்டன்சியாக, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருக்கு பிரச்சனையா, அது எப்படி இவர் ஹேண்டில் பண்ணுறாருன்னு. ஆக்சுவலாக நாகேஷ் சாரோட தேட்டர் வந்து விலக்கி வைக்கிற லெவல் போயிருச்சான். நாகேஷ் சார் தேட்டரை விலக்கி வைக்கிறதுக்காக சிவாஜி கணேசன் சார்கிட்ட பேசியிருந்தாராம். அட்வான்ஸ் ஒரு 75 லட்சம் சொல்லி ஏதோ சம் அட்வான்ஸ் போட்டிருப்பாங்க விலை. இன்னொரு ஒரு அமைச்சர், அது பேரை சொல்ல விரும்பல, அவர் 1 கோடி ரூபாய்க்கு பேசி முடிச்சிருக்காராம். இந்த பிரச்சனை வந்து என்ன ஆகுதுன்னா, உடனே சிவாஜி கணேசன் சார் mgr போய், சார் இந்த மாதிரி நாகேஷ் தேட்டரை எனக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வேற ஒரு அமைச்சர்கிட்ட 1 கோடினோடனே அந்த பக்கம் மாறிட்டாரு அந்த மாதிரி சொல்லியிருப்பார் வேலை. உடனே mgr வந்து 3 பேர் வர சொல்லியிருக்கார் வேலை. ஏப்பா நாகேஷ் எதுக்கு நீ தேட்டரை வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார் கஷ்டமாக இருக்குன்னாங்க. சரி ஓகே, நீ கொடுத்த காசை நீயே வச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், கஷ்டப்பட்டு நீ இந்த சினிமாவில் வந்து சம்பாரிச்சு கட்டின தேட்ரு அதை நீ விற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் வந்து அமைச்சரை கூப்பிட்டாராம், நீ எப்படி உனக்கு இந்த தேட்டரை விலை கொடுத்து வாங்குற அளவு உன்கிட்ட ஏது பணம் அப்படின்னு கேட்டாராம். அவர் அப்படியே திக்குமுழுக்காகி போயிட்டாராம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த பணத்தை நீயே வச்சுக்க அப்படின்னு அவர் அமுச்சிட்டாராம். சிவாஜி கணேசன் சாருக்கு வேற ஒரு தேட்டரை பேசி முடிச்சு கொடுத்துட்டாராம். 3 பேர் சார் பிரச்சனையை மாற்றிட்டாராம். அந்த அமைச்சரை என்ன பண்ணாராம், அவர் வேற ஒரு துறை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல துறைக்கு மாற்றி விட்டாராம். 3 பேருக்குமே மனசு கோணாத மாதிரி நடந்துக்கிட்டாராம். இது மாதிரி நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ கூட சார் ஒருத்தர் சொன்னார், எனக்கு mgr தான் ரொம்ப பிடிக்கும், தலைவரை தான் ஃபஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா mgr ஓட அவர் பண்ணுற ஸ்டைல் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அசைக்க முடியாத, இன்னமுமே mgr மாதிரி யாரும் வர முடியாது. கடைசி முடிய பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்தார். ஸோ என்ன ஒரே ஒரு கவலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இன்னும் குழந்தைங்கள் இருந்து அந்த mgr ஓட சந்ததிகள் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தால் ஒரு ஹாப்பியாக இருந்திருக்கும். அது ஒன்று தான் நம்மளுக்கு உள்ள மனக்குறை. ஒருவேளை ரொம்ப ஒரே சூரியன் அப்படின்ற மாதிரி ஒரே mgr, அதுக்கப்புறம் வேறு யாரும் இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சோ என்னமோ. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த விழாவில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் நம்ம அந்த சென்னை ட்ரெண்டிங் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய mgr சம்மந்தப்பட்ட விஷயங்கள், mgr பாடல்கள் நல்லா பண்ணியிருந்தா அப்படி. ஏன்னா இவ்வளோ தூரம் ஆர்கனைஸ் பண்ணி எந்த ஒரு ஸ்பான்சர்ஸும் வாங்காமல் யார்கிட்டையும் நிற்காமல் நம்ம சென்னை ட்ரெண்டிங் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காருன்னா அது ஒரு பெரிய விஷயம், இது ஒரு பெரிய முயற்சி. ஸோ இன்னும் நெக்ஸ்ட் இயர்ஸில் நடக்கிறப்ப இதை விட ஒரு பெரிய ப்ரோக்ராமாக இருக்கணும் அப்படின்றத இறைவனை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக mgr ஓட பாலிசி யாரும் வர முடியாது. இப்போ கூட பார்த்தேன் லேட்டஸ்ட்டாக விஜய் சார் மேடையில் பேசுகிறப்ப தலைவர் mgr அவரையே கூத்தாடின்னு சொன்ன உலகம், அதுக்கப்புறம் அவர் சிஎம் ஆனார். எல்லா பேருமே உலகத்தில் mgr ஆக தான் ட்ரை பண்ணுறாங்களே, அது தப்பு கிடையாது. ஒரு பெரிய நபரை ரோல் மாடலாக எடுக்கணும்னு நினைப்பாங்க. பட் அவர் வந்து என்னென்னா கொடைவள்ளல், அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு கை, அந்த கை வந்து இப்போதைக்கு யாருக்குமே வர்ற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு கூட இருந்து அது இருங்க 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 அண்ணன் ரங்கராயல் அண்ணன் பேசுறாரு. அனைத்து விதத்திலும் உறுதுணையாக இருந்த அன்பு அண்ணன் ரங்கராயல் அவர்கள் உரையாற்றுவார்.
பண்ணுவோமா சார்?
அடுத்து எங்கள் அழைப்பை ஏற்று வந்த அருமை அண்ணன் துரைகருணா அவர்கள் உரையாற்றுவார்.